ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 30/6/1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அவ்யக்த நிலையில் நிலைத்திருப்பதனால் முயற்சி செய்வதின் வேகம் அதிகமாகிறது. இன்று அனைத்து குழந்தைகளுக்கும் சூட்சும வதனத்தின் செய்தியை சொல்கிறோம். உங்கள் அனைவருக்குமே சூட்சும வதனத்தை சுற்றி வர வேண்டும், அதாவது ஒரு தடவை வதனத்தை அவசியம் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கு இல்லையா? இந்த ஆசை மற்றும் எண்ணம் ஏன் ஏற்படுதுன்னு தெரியுமா? ஏன்னா பாப்தாதா சூட்சும வதனவாசியாகி தனது பங்கை செய்கிறார். ஆகினால நாமும் ஒரு தடவை பாப்தாதாவோடு இந்த அனுபவத்தை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வருது. ஆகையினால பாப்தாதாவே தன்னுடைய அனுபவத்தை சொல்லிடுறாங்க. அனைத்தும் விட முக்கியமாக அனுபவம் செய்வதற்கு மற்றும் கேட்பதற்குமான காட்சி எந்த நேரமாக இருக்குது என்பது தெரியும் இல்லையா? முக்கியமாக குழந்தைகளுக்காக அமிர்த வேளையினுடைய நேரம் தான் நிச்சயிக்கப்பட்டிருக்குது. பிறகு உலகின் மற்ற ஆத்மாக்களுக்காக அவரவர்களுடைய சக்திக்கு ஏற்றபடி பாவனைக்கான பலன் கொடுப்பதற்கு ஏதாவது ரஜோ பிரதான ஆத்மாக்கள் மூலமாக உயர்ந்த காரியம் அற்ப காலத்துக்காக ஏதோ நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் அவங்களுடைய கர்மத்தினுடைய அனுசாரம் அற்ப காலத்திற்கான பலன் கொடுப்பதற்காக கூடவே உண்மையான பக்தர்களின் அழைத்தலை கேட்பதற்கு மற்றும் பக்தர்களின் விதவிதமான பாவனையின் அனுசாரம் சாட்சாத்காரம் செய்விப்பதற்கு மற்றும் இதுவரையிலும் கூட நாலாபுறங்களிலும் இன்னும் மறைந்திருக்கும் சென்ற கல்பத்தின் பிராமண ஆத்மாக்களுக்கு செய்தியை சென்றடை செய்வதற்காக குழந்தைகளை கருவியாக்கும் காரியத்துக்கு பழைய உலகத்தின் அழிவை செய்விப்பதற்கு பொறுப்பாக இருக்கும் விஞ்ஞானிகளை மேற்பார்வை செய்வதற்காக ஞான சொரூப ஆத்மா அன்பான மற்றும் கர்மயோகி குழந்தைகளை முழு நாளில் ஈஸ்வரிய சேவையினுடைய காரியம் செய்வதில் மற்றும் மாயாவை வென்றவர் ஆவதில் தைரியம் வச்சு செய்யும் குழந்தைகளுக்கு தந்தையினுடைய உதவி கிடைக்குது அப்படிங்கிற அந்த நியமத்தினுடைய அனுசாரம் அவங்களுக்கு உதவி செய்கிற காரியத்தில் நாடகப்படி பாப்தாதா பொறுப்பாளராக ஆகியிருக்காங்க.
முழு நாளும் தந்தை என்ன செய்கிறாங்க அப்படின்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? சாக்கார தந்தையும் இப்பொழுது அவ்வியக்தமானதனுடைய காரணம் துரித வேகத்தில் நிராகார தந்தையினுடைய துணைவன் மற்றும் சகயோகியாக நிரந்தரமாக ஆகி தன்னுடைய பங்கை செய்ய முடியும் என்பதற்காக. பிரம்ம பாபா அவ்வியக்த உடல் உடையவர். உடலினுடைய பந்தனத்தில் இல்லாத காரணத்தினால இப்பொழுது எப்படி துரித வேகத்தில் தந்தைக்கு சமமாக துணைவனாக ஆகியிருக்கிறார். அந்த மாதிரி உடல்ல இருக்கும்போது துணைவனாக ஆக முடியாமல் இருந்தார். ஏன் முடியாமல் இருந்தார்? வியக்தத்தில் மற்றும் அவ்வியக்த ரூபத்தில் என்ன காரணத்தினால வித்தியாசம் ஏற்பட்டுடுது? வியக்தமான உடல்ல வியக்த உடலுக்காக நேரம் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. மேலும் சில நேரம் கர்ம வினையை அனுபவிப்பதற்காகவும் தன் பொருட்டு அனைத்து சக்திகளையும் உபயோகிக்க வேண்டியதாக இருந்தது. அப்படி வியக்தமான உடல்ல தனக்காக, குழந்தைகளுக்காக மற்றும் உலகத்துக்காக இந்த மூன்றிலுமே நேரம் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. மேலும் வியக்த உடல்ல இருக்கும் காரணத்தினால வியக்தமான சாதனங்களின் ஆதாரத்தில் சேவை செய்ய வேண்டியதாக இருந்தது. ஆனால் அவ்வியக்த ரூபத்தில் தனக்காக கூட சாதனங்களின் ஆதாரத்தை எடுக்க வேண்டியிருப்பது இல்லை. இந்த விதமாக ஒன்று சம்பூர்ணமாக இருக்கும் காரணத்தினால் சம்பூர்ண நிலையின் அதிவேகம் இருக்குது. இன்னொன்று தனக்காக நேரம் மற்றும் சக்திகளை உபயோகிக்காத காரணத்தினால் சேவையிலுமே அதிவேகம் இருக்குது. மூன்றாவது அழியும் சாதனங்களின் ஆதாரம் இல்லாத காரணத்தினால எண்ணத்தினுடைய வேகமும் மிக அதிகமாக இருக்குது. எண்ணத்தின் மூலமாக எங்காவது சென்றடைவது மற்றும் அழியும் உடலின் மூலமாக எங்காவது சென்றடைவதில் நேரம் மற்றும் சக்தியில் எவ்வளோ வித்தியாசம் ஏற்பட்டுடுது. அதே மாதிரி வியக்தம் மற்றும் அவ்வியக்தின் வேகத்திலும் வித்தியாசம் இருக்குது. அறிவியலை சேர்ந்தவங்க நேரத்தை மற்றும் தன்னுடைய சக்தியை, அதாவது உழைப்பை, சாதனங்களின் விஸ்தாரத்தை சூட்சமமானதாகவும் சிறியதாகவும் ஆக்கி கொண்டிருக்கிறாங்க. குறைந்தது ஒரு நொடியில சென்றடைவதற்கான தீவிர முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மேலும் வெற்றி அடைந்துட்டு இருக்கிறாங்க. எப்படி விநாசத்துக்காக பொறுப்பாளராக ஆகியிருக்கும் ஆத்மாக்களினுடைய வேகம் சூட்சுமமானதாகவும் தீவிரமானதாகவும் ஆகிட்டு இருக்குது, அதே மாதிரியே ஸ்தாபனைக்காக பொறுப்பாளர் ஆகியிருக்கும் ஆத்மாக்களின் நிலை மற்றும் வேகமும் சூட்சுமமானதாக மற்றும் வேகமானதாக இருக்கணும். அப்பதான் இரண்டு காரியங்களும் நிறைவேறும். அப்படி இப்பொழுது வியக்தமான மற்றும் அவ்வியக்தமான உடலின் வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
அவ்யக்தமானது நாடகப்படி எந்த சேவையின் காரணமாக ஆனது என்ற இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா? பிரம்ம பாபாவினுடைய பங்கு ஸ்தாபனுடைய காரியத்தில் கடைசி வரை அடங்கியிருக்குது. எதுவரை ஸ்தாபனை காரியம் நிறைவேறவில்லையோ அதுவரை பொறுப்பாக ஆகியிருக்கும் ஆத்மா, அதாவது பிரம்ம பாபாவினுடைய பங்கு முடிவடையாது. அவர் அதுவரை இன்னொரு பங்கை செய்ய முடியாது. ஜெகத் பிதாவின் புதிய ஜெகத்தின் படைப்பை நிறைவேற்ற செய்யணும் அப்படிங்கிற பங்கு நாடகத்தில் அடங்கியிருக்குது. மனித படைப்பின் அனைத்து வம்சாவளிகளையும் படைப்பவர் அப்படின்னு பிரம்மாவை தானே வர்ணனை செய்கிறாங்க. எனவேதான் முப்பாட்டனார் என்று சொல்றாங்க. நிலை, இடம் மற்றும் வேகத்தின் மாற்றம் மட்டும் ஏற்பட்டிருக்குது. ஆனால் பிரம்மாவினுடைய பங்கு இன்று வரை அதே தான். இவ்வளவு காலம் பாபா என்ன செஞ்சிட்ருக்கிறார் அப்படின்னு நிறைய பேருக்கு எண்ணம் பாபாவிடம் வந்து சேருது. இவ்வளோ காலம் பாபா என்ன செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிற அநேகர் உங்களுடைய எண்ணம் பாபா கிட்ட வந்து சேருது. பிரம்மாவின் கூடவே அனைத்து ஆத்மாக்களுக்கு நன்மை செய்வதற்கு பொறுப்பாளராக ஆகியிருக்கும் பிராமணர்களுடைய பங்கு மற்றும் புது உலக ஸ்தாபனைக்காக அடங்கியிருக்கும் பங்கு முடிவடைஞ்சிருச்சா அப்படின்னு தந்தையும் கேள்வி கேட்குறாங்க. எப்போ பங்கு முடிவடையலையோ மற்றும் உலக மாற்றமும் ஏற்படலையோ பின்பு பிரம்மாவின் பங்கு எப்படி முடிவடைய முடியும்? வதனத்தில் இவ்வளோ காலம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு அவர் மேல் உள்ள அன்பின் காரணமாகத்தான் எண்ணம் வருது. வதனத்தினுடைய பங்கு இவ்வளோ காலம் ஏன் மற்றும் எப்படி அப்படிங்கிற இந்த எண்ணமும் கூட எப்பொழுதும் வருது. இதுவும் ஒரு குப்தமான, அதாவது மறைமுகமான ரகசியம். கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டு சம்பன்னமாக ஆகியிருக்கும் ஆத்மா இந்த கல்பத்தின் பிறப்பு இறப்பினுடைய சக்கரத்தை முடிக்கக்கூடிய ஆத்மா, நிராகார தந்தையின் முதல் நம்பர் துணைவனாக இருக்கும் ஆத்மா, உலக நன்மை காரியத்துக்கு பொறுப்பாளராக ஆகியிருக்கும் முதல் ஆத்மா, தனக்காக மற்றும் உலகத்துக்காக அனைத்து சித்தியையும் பிராப்தியாக்கி இருக்கும் ஆத்மா எங்கு விரும்புகிறாரோ மற்றும் எவ்வளோ நேரம் விரும்புகிறாரோ அங்கு அவர் சுதந்திரமான ரூபத்தில் தன்னுடைய பங்கை செய்ய முடியும். எப்பொழுது அற்ப காலத்தினுடைய சித்தியை பிராப்தி செய்யக்கூடிய ஆத்மாக்கள் தன்னுடைய சித்தி நிலையின் ஆதாரத்தில் தன்னுடைய ரூபத்தை மாற்றம் செய்ய முடியும் அப்படின்னா, அனைத்து சித்தி நிலைகளையும் அடைந்திருக்கும் ஆத்மா அவ்யக்த ரூபம் உடையவராகி எவ்வளோ காலம் விரும்புகிறாரோ அவ்வளோ காலம் நாடகப்படி அவர் இருக்க முடியாதா?
ஆத்மாவை நிராகார மற்றும் அவ்யக்த நிலையிலிருந்து வியக்தத்தில் கொண்டு வருவதற்கான காரணம் என்னவாக இருக்குது? ஒன்று கர்மங்களினுடைய பந்தனம், இரண்டாவது சம்பந்தத்தினுடைய பந்தனம், மூன்றாவது ஸ்தூல உலகத்தில் தனக்குள்ள பங்கினுடைய பந்தனம் மற்றும் உடலின் பந்தனம். அதாவது உடல் தயாராகுது மற்றும் ஆத்மாவை பழைய உடலிலிருந்து புதியதில் ஈர்க்குது. அப்படி இந்த அனைத்து பந்தனங்களையும் யோசிங்க. ஸ்தாபனையினுடைய பங்கினுடைய பந்தனமாக என்ன இருக்குதோ அது வியக்தத்திலிருந்து அவ்யக்த ரூபத்தில் இன்னும் அதிக வேகத்தில் நடந்துட்டுருக்குது. இந்த கல்பத்தில் இப்போ வேறு உடலினுடைய ஈர்ப்பின் பந்தனம் இல்லை. தேகதாரியாகி கர்ம பந்தனங்களில் வருவதற்கான பந்தனத்தை முடிச்சிட்டார். எப்போ அனைத்து பந்தனங்களிலிருந்தும் விடுபட்ட ஆத்மா ஆகிடுச்சோ அப்போ இந்த ஸ்தூல உடல் மற்றும் இந்த ஸ்தூல தேசம் ஆத்மாவை ஈர்க்க முடியாது. எப்படி அறிவியல் மூலமாக ஆகாய மண்டலத்தில் சென்றுடுறாங்க, மேலும் புவியீர்ப்பிலிருந்தும் விலகி சென்றுடுறாங்க அப்படின்னா பூமி அவங்கள ஈர்க்க முடியாது. அதே மாதிரியே எதுவரை புதிய கல்பத்தில் புதிய ஜென்மம் மற்றும் புதிய உலகத்தில் பங்கு செய்வதற்கான நேரம் வரலையோ அதுவரை இந்த ஆத்மா சுதந்திரமாக இருக்குது. மேலும் அவர் ஸ்தூல பந்தனங்கள்ல இருந்து விடுபட்டு இருக்கிறார். புரிந்ததா? ஆகையினால இப்பொழுது பலவிதமான எண்ணங்களை உருவாக்காதீங்க. உடன் செல்வோம், உடன் வாழ்வோம் மற்றும் உடன் இறப்போம். அதாவது நம்முடைய பங்கை முடிப்போம் என்று பிராமண குழந்தைகளுக்கு கொடுத்த தந்தையினுடைய வாக்குறுதி இருக்குது. பிரம்ம பாபா குழந்தைகளுடன் சேர்ந்து உலக மாற்றத்திற்கான எந்த ஒப்பந்தம் எடுத்திருக்கிறாரோ அதை பாதியில விட முடியுமா என்ன? ஸ்தாபனை காரியத்துல பொறுப்பாகி இருக்கும் வேர், அதாவது அஸ்திவாரம், இடையே அகன்று விடுமா என்ன? என்ன காரியம் நான் செய்வேனோ என்னை பார்த்து அனைவரும் பின்பற்றுவாங்க அப்படிங்கிற அந்த ஸ்லோகன் பொறுப்பில் இருக்கும் ஆத்மாக்கள் தாங்கள் செய்யும் காரியத்தை பாதிலேயே விட்டுவிட மாட்டாங்க என்பதற்காக இருக்குது. இப்போ சேவை என்ற காரியத்தை தந்தையை பார்த்து கொண்டே செஞ்சிட்டு இருக்கீங்க இல்லையா? காரியம் செய்து காண்பிப்பதற்கு பொறுப்பாக இருக்கும் ஆத்மா கடைசி வரை துணைவனாக மற்றும் சகயோகியாக அவசியம் ஆகிறார். நல்லது, இதுதான் உங்கள் எண்ணத்திற்கான பதில். அமிர்த வேளையினுடைய செய்தியை பின்பு வேறொரு தடவை சொல்வோம். ஏனென்றால் அது விசேஷமான முறையில் தந்தை மற்றும் குழந்தைகளுடைய செய்தி தான். மேலும் அதனுடைய விஸ்தாரமும் இருக்கும். நல்லது, அந்த மாதிரி ஆழமான ரகசியங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ரகசியத்தை தெரிந்து நடந்து கொள்பவர்களுக்கு யோக சொரூப ஞானம் நிறைந்த, யுக்தி நிறைந்த, சர்வ குணங்கள் நிறைந்த, இயற்கை மற்றும் விகாரங்களின் கவர்ச்சியிலிருந்து எப்பொழுதும் விலகி இருக்கக்கூடிய தந்தையுடன் ஸ்தாபனையின் காரியத்தில் அதிவேகத்தில் சகயோகி ஆகக்கூடிய மற்றும் எப்பொழுதும் அன்பிற்குரிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள், இரவு வணக்கம் மற்றும் நமஸ்காரம். ஆன்மீக சேனையின் முக்கிய சட்டம். ஆன்மீக சேனையினர் எப்பொழுதும் ஆயுதம் ஏந்தி சட்டம் மற்றும் கட்டளைப்படி நடப்பவர்களாக இருப்பாங்க. சேனையின் முக்கிய குணமாக சட்டம் மற்றும் கட்டளைப்படி எவ்வளோ நடக்கிறாங்க அப்படிங்கிறத இவைதான் முக்கியமாக பார்க்கப்படுது. அப்படியானால் நீங்கள் அனைவரும் சட்டம் மற்றும் கட்டளைப்படி நடப்பவர்களாக இருக்கீங்களா? ஆன்மீக சேனைக்காக முக்கியமான சட்டம், அதில் அனைத்து சட்டங்களும் வந்துடும். அந்த மாதிரி எந்த சட்டம் இருக்குது? ஒரு பொழுதும் தன்னுடைய உடலையும் மற்ற தேகதாரிகளின் பக்கமும் பார்க்காதீங்கிற சட்டம்தான் ஆன்மீக சேனைக்கான முக்கிய சட்டம். தந்தையின் பக்கம் பார்த்து கொண்டுதான் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கணும். இதுதான் ஆன்மீக சேனைக்கான முக்கிய சட்டம். ஒருவேளை கொஞ்சமாவது வேறு தேகதாரிகளை மற்றும் தன்னுடைய தேகத்தை பார்த்தீங்க அப்படின்னா தந்தை வரை சென்றடைய வேண்டும், மேலும் தந்தையை சந்திக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த லட்சியமாக என்ன இருக்குதோ அதுவரை சென்றடைய முடியாது. நல்லது. தன்னை துக்கமற்ற ஊரின் மகாராஜா அப்படின்னு நினைக்கிறீங்களா? பிச்சைக்காரனுடன் ராஜ பதவியும் இருக்குது. பிச்சைக்காரன் ஆகும் விஷயத்தில் ராஜாவாகவும் ஆகக்கூடாது மற்றும் ராஜா ஆகும் விஷயத்தில் பிச்சைக்காரனும் ஆகக்கூடாது. புத்தியினுடைய இந்த அதிசய செயல்தான் தேவையாக இருக்குது. எப்படிப்பட்ட நேரமோ எப்படிப்பட்ட விஷயமோ அப்படி தன்னுடைய சொரூபத்தை உருவாக்கிக்கிங்க. இதற்காக முக்கியமான எந்த சக்தி தேவையாக இருக்குது? இதில் முடிவெடுக்கும் சக்தி தேவையாக இருக்குது. முதல்ல சரியான முடிவெடுப்பதற்காக நேரம் எது அப்படின்னு இதை தெரிஞ்சுக்கிங்க. பின்பு அதன் பிரகாரம் எந்த சொரூபம் வேண்டுமோ அதை தாரணை செய்யுங்க. அப்போதான் வெற்றி அடைபவராக ஆக முடியும் இல்லையா? முடிவெடுக்கும் சக்தியை தன்னுள் கொண்டு வருவதற்காக முக்கியமாக எந்த முயற்சி தன்னுள்ள வேணும்? இதற்காக முக்கியமான விஷயமா தன்னுடைய புத்தியினுடைய ஈடுபாட்டில் உண்மை மற்றும் சுத்தம் தேவையாக இருக்குது. எந்த பொருளும் எவ்வளோ சுத்தமாக இருக்குதோ அந்த அளவே அதில் அனைத்தும் தெளிவாக தென்படும். அதாவது முடிவெடுத்தல் சுலபமாக இருக்க முடியும். ஆனால் இங்கு சுத்தம் மட்டும் இல்லை, அந்த சுத்தமும் எதனுடையது? உண்மையினுடைய சுத்தம்.
எவ்வளோக்கு எவ்வளோ புத்தினுடைய ஆர்வம், ஈடுபாட்டில் தெளிவுத்தன்மை, அதாவது உண்மை மற்றும் சுத்தம் தாரணை ஆகியிருக்குதோ அந்த அளவே முடிவெடுக்கும் சக்தி சுலபமாக வந்துடும். தன்னில் அந்த மாதிரி சோதனை செய்கிறீங்களா? நினைவில் இருப்பது மிக சுலபம். நினைவில் சாக்கார சொர்பத்தினுடைய சுகத்தை பெறுவதற்காகத்தானே இங்கு வரீங்க இல்லையா? இருந்தும் வரிசை கிரமமானவர்களாக எதன் ஆதாரத்தில் ஆகிறாங்க? அது இதுதான், உண்மை மற்றும் சுத்தம். மேலும் இதன் மூலமாகத்தான் முடிவெடுக்கும் சக்தி உயர்ந்ததாக இருக்கும். எவ்வளோ நிர்ணய சக்தி இருக்குதோ அந்த அளவே வெற்றி கிடைக்கும். உண்மை மற்றும் சுத்தம் இருக்குது என்பது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் எத்தனை சதவிகிதத்தில் இருக்குது அப்படிங்கிறத சோதிப்பதனால வரிசை எண் தானாகவே வெளியாகிடும். நல்லது. வரதானம், ஒவ்வொரு நாளின் முரளியின் சாதனம் மூலமாக வீணானதை அழிக்கக்கூடிய பாஸ் வித் ஆனர் ஆகுக. ஒவ்வொரு நாளின் முரளியின் சாதனம் மூலமாக வீணானதை அழிக்கக்கூடிய பாஸ் வித் ஆனர் ஆகுக. பாபா விளக்கம் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு நாளின் முரளி மனதை பிஸியாக வைப்பதற்கான சாதனமாகும். முரளியில் ஏதாவது கருத்தை சிந்திச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மனம் பிஸியாக இருக்கும். மேலும் வீணானது தானாகவே முடிவடைஞ்சிடும். எண்ணம், சொல் மற்றும் செயலின் சேவையில் வீணான எண்ணம் முற்றிலும் வராத அளவுக்கு மனதை பிஸியாக ஆக்கிடுங்க. அப்பொழுதுதான் கடைசி பரீட்சையில் பாஸ் வித் ஆனராக முடியும். ஒருவேளை வீணான எண் வைப்பதின் பழக்கம் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் ஏமாற்றப்பட்டுடுவீங்க. ஸ்லோகன்: திட்டத்தை நடைமுறையில் கொண்டு வருவதற்காக குழந்தை மற்றும் எஜமானத்தன்மையின் சமநிலை வையுங்கள். திட்டத்தை நடைமுறையில் கொண்டு வருவதற்காக குழந்தை மற்றும் எஜமானத்தன்மையின் சமநிலை வையுங்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.